Hey guys, welcome to Mouni Media. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ் சினிமாவில் ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களை சாதாரணமாக நகைச்சுவையாக மக்களுக்கு சொல்லிட்டு போகிற நம்ம Manivannan அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் என்னென்ன பாடல்களை பாடியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இவரோட பர்சனல் லைஃப் பற்றியும் ஆக்டிங் கெரியர் பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சூலூரில் ஆர் எஸ் மணியம் மற்றும் மரகதம் அவர்களுக்கு மகனாக பிறந்திருக்காரு. இவரோட அப்பா ஒரு டெக்ஸ்டைல் ட்ரேடராகவும் மக்களால் ரொம்பவே பிரபலமாக அறியப்பட்ட ஒரு பொலிட்டீஷியனாகவும் இருந்திருக்காரு. அண்ட் இவர்களோட அம்மாவான மரகதம் அவர்கள் அந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காங்க. அண்ட் இவர் செங்கமலம் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் இருக்காங்க. இவருடைய மகனான ரகு அவர்கள் நம்ம தமிழ் சினிமாவில் சில படங்கள்ல ஹீரோவா ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதுல டூ தௌசண்ட் டூல வெளிவந்த மாறன் அப்படிங்கிற படத்துல இவர் ரொம்பவே பிரபலமா அறியப்பட்டாரு. அண்ட் ரெண்டாயிரத்தி எட்டுல தொடக்கம் அப்படிங்கிற ஒரு மூவி, ரெண்டாயிரத்தி பத்துல கோரிப்பாளையம், அண்ட் லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதிமூணுல இவர் டைரக்ட் பண்ண நாகராஜ சோழன் எம்ஏ எம்எல்ஏ இந்த படங்கள்ல இவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம Manivannan அவர்களோட சினிமா கெரியர் பற்றி பார்க்கலாம். இவர் சூலூர்ல தன்னோட பள்ளி படிப்பை முடிச்சதுக்கு அப்புறமா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல தான் இவருக்கும் இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சூப்பர் ஹீரோவா இருக்கக்கூடிய சத்யராஜ் அவர்களுக்கும் நட்பு ஏற்பட்டிருக்கு. அந்த டைம்ல சத்யராஜ் அவர்கள், நீ ஹிஸ்டரியில அட்வான்ஸ்ட் இங்கிலீஷை எடுத்து படி, அது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஆனா Manivannan அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷேக்ஸ்பியரோட ஹிஸ்டரியெல்லாம் படிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கு. இதன் காரணமா இவர் காலேஜை படிக்காம பாதியிலே நிறுத்திட்டு இருக்காரு. ஸோ சத்யராஜ் அவர்களால் என்னோட காலேஜ் படிப்பே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூல இவர் ஷேர் பண்ணியிருப்பாரு. அண்ட் இவருக்கு காலேஜ் படிக்கிற டைம்ல இருந்தே ஆக்டிங்ல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால அங்க நடந்த நிறைய ஸ்டேஜ் ஷோக்கள்ல ஆக்டும் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம நம்ம பாரதி ராஜா அவர்கள் டைரக்ட் பண்ண கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற படத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி நூறு பக்கம் கொண்ட கடிதத்தை எழுதி பாரதி ராஜா அவர்களுக்கு அனுப்பி விட்டிருக்காரு. இதை படிச்ச பாரதி ராஜா அவர்கள் மணிவண்ணனை தன்னோட சிஷ்யனா ஏத்துட்டு இருந்திருக்காரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல நம்ம பாரதி ராஜா அவர்கள் டைரக்ட் பண்ண கல்லுக்குள் ஈரம் அப்படிங்கிற படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல தொடங்கின இவருடைய சினிமா கெரியர்ல இவர் ஒரு சூப்பர் ஆக்டராகவும் டைரக்டராகவும் ஸ்கிரீன் ரைட்டராகவும் வாய்ஸ் ஆர்டிஸ்டாகவும் இருந்திருக்காரு. அண்ட் இவர் அப்பத்திலிருந்து கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகள்ல நானூறுக்கும் அதிகமான படங்கள்ல காமெடியானாவும் சப்போர்ட்டிங் கேரக்டர்லையும் வில்லனாவும் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஐம்பது படங்களை டைரக்டும் பண்ணியிருக்காரு. பொதுவாகவே நம்ம சினி ஃபீல்டில் ஒரு பெஸ்ட் லவ் மூவிஸ் அப்படின்னா கௌதம் வாசுதேவ் மேனன்னு சொல்லுவோம். ஆக்ஷன் மூவிஸ் அப்படின்னா லோகேஷ் கனகராஜ், காமெடி மூவிஸ் அப்படின்னா சுந்தர் சி அப்படின்னு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். ஆனால் Manivannan அவர்களை மட்டும் இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஜானர்ல அடக்கவே முடியாது. நம்ம தமிழ் சினிமாவில் எல்லா ஜேர்னர்லையுமே சிறப்பான படங்களை எடுத்த ஒரே ஒரு ஆள் இவர் மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க.
இவர் டைரக்ட் பண்ண ஐம்பது படங்களில் தமிழ் படங்களோட லிஸ்ட்டை மட்டும் நான் இன்னைக்கு சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கோபுரங்கள் சாய்வதில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஜோதி, வீட்டில் ராமன் வெளியில கிருஷ்ணன், இளமை காலங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல குவா குவா வாத்துக்கள், நூறாவது நாள், இங்கேயும் ஒரு கங்கை, அம்பிகை நேரில் வந்தால், இருபத்தி நாலு மணி நேரம் மற்றும் ஜனவரி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல முதல் வசந்தம், விடிஞ்சா கல்யாணம், பாலைவன ரோஜாக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல சின்ன தம்பி பெரிய தம்பி, இனி ஒரு சுதந்திரம், ஜல்லிக்கட்டு, புயல் பாடும் பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல உள்ளத்தில் நல்ல உள்ளம் மற்றும் கணம் கோர்ட்டார் அவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வாழ்க்கை சக்கரம் மற்றும் சந்தன காற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல புது மனிதன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தெற்கு தெரு மச்சான் மற்றும் கவர்மெண்ட் மாப்பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மூன்றாவது கண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அமைதிப்படை, தோழர் பாண்டியன் மற்றும் வீரப்பதக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கங்கை கரை பாட்டு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆண்டான் அடிமை அண்ட் லாஸ்டா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாகராஜ சோழன் எம்ஏ எம்எல்ஏ அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல இவர் டைரக்ட் பண்ணி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்ச அமைதிப்படையோட தொடர்ச்சியாக தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் இவர் கிட்டத்தட்ட இருபத்தைந்து படங்களை தன் கூட கல்லூரியிலிருந்து படித்து நண்பனாக இருந்த சத்யராஜ் அவர்களுக்காக மட்டுமே டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ நம்ம சத்யராஜ் அவர்கள் நம்ம தமிழ் சினிமாவில் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முக்கியமான காரணம் Manivannan அவர்கள் தான் அப்படிங்கிறத இவரே ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காரு. இவர் டைரக்ட் பண்ண பல தமிழ் படங்கள் நூறு நாட்களுக்கும் மேலே தேட்டரில் ஓடி ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு இவர் சிறப்பான படங்களை தான் கொடுத்துருக்காரு. இவர் நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சில சூப்பரான டேரக்டர்ஸையும் உருவாக்கியிருக்காரு. அவர் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vikraman, R K Selvamani, Sundar C, Seeman இவர்கள் எல்லாமே Manivannan அவர்கள்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் இவர் ஒரு சூப்பரான வாய்ஸ் ஆர்டிஸ்டும் கூட. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல சமரசிம்ஹா ரெட்டி அப்படிங்கிற தெலுங்கு படத்தை சண்முக பாண்டியன்னு தமிழில் டப் பண்ணி எடுத்தாங்க. இதில் ஆக்ட் பண்ண கோட்டா ஸ்ரீனிவாச ராவ் அவர்களுக்கு இவர் வாய்ஸ் கொடுத்திருக்காரு. அண்ட் இவர் என்னென்ன படங்கள்ல என்னென்ன பாடல்களை பாடியிருக்காரு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல களஞ்சியம் அவர்கள் டைரக்ட் பண்ண பூமணி அப்படிங்கிற படத்துல எடுத்து விடுடா மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு பாடலை பாடியிருக்காரு. அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இளையராஜா அவர்கள் தான். அண்ட் அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நம்ம மனோபாலா அவர்கள் ஒரு மூவியை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரகாஷ் ராஜ், சுஹாசினி இவங்கெல்லாம் லீடிங் ரோல்ல ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு சிற்பி அவர்கள் மியூசிக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுதான் நந்தினி அப்படிங்கிற மூவி. இதுல மானூத்து ஓடையிலே அப்படிங்கிற ஒரு பாடலை இவர் பாடியிருக்காரு. அண்ட் அதே இயர்ல கஸ்தூரி ராஜா அவர்கள் ஒரு மூவியை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நெப்போலியன், குஷ்பு மற்றும் ஊர்வசி இவங்கெல்லாம் லீடிங் ரோல்ல ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தேவா அவர்கள் மியூசிக் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதுதான் எட்டுப்பட்டி ராசா அப்படிங்கிற மூவி. இதுல கறி கலைய புட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை பாடியிருக்காரு.
இப்போ இவர் என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இவர் பெஸ்ட் காமெடியனுக்கான தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்டை வாங்கியிருக்காரு. அண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தமிழ் திரைத்துறையில் இவரோட சேவையை கருதி தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் ஹானரரி அவார்டான அறிஞர் அண்ணா விருதை வழங்கி இவரை பெருமைப்படுத்தியிருக்காங்க. அண்ட் இப்போ நம்ம Manivannan அவர்களோட பொலிட்டிக்கல் கெரியர் பற்றி பார்க்கலாம். இவருடைய அப்பா திராவிட முன்னேற்ற கழகம்ல இருந்ததுனால சின்ன வயசுல இருந்தே அந்த கட்சிக்கு தான் இவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனால் வளர்ந்ததுக்கு அப்புறமா இவருடைய கொள்கைகளுக்கு அது எதிர்மாறா இருந்ததுனால அந்த கட்சியிலிருந்து விலகின இவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியில சேர்ந்திருக்காரு. அண்ட் அந்த கட்சியோட கொள்கைகளுமே இவர் கூட ஒத்து போகாததுனால இவர் கடைசியா நம்ம சீமான் அவர்கள் நடத்திட்டு இருந்த நாம் தமிழர் கட்சியில போயிட்டு ஜாயின் பண்ணியிருக்காரு. அண்ட் கடைசி வரைக்குமே இவர் அந்த கட்சியில தான் இருந்தாரு. நம்ம தமிழ் சினிமாவில் எத்தனையோ கருத்துக்களை மக்களுக்கு ஈஸியா புரிய வச்ச Manivannan அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தன்னுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வயதுல ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு. அண்ட் இவர் டெத் ஆகி ரெண்டு மாசத்துல அவங்களோட ஒய்ஃபும் டெத் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம Manivannan அவர்கள் நாம் தமிழர் கட்சியில நடந்த மீட்டிங்ல ஒரு ஸ்டேஜ்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் இறந்ததுக்கு அப்புறமா என்னோட உடம்ப என் தம்பியான சீமான் அவர்கள் கிட்ட ஒப்படைச்சிருங்க, எனக்கு எந்த சடங்கு சம்பிரதாயங்களுமே செய்யாம இந்த கட்சியோட கொடியை என் மேல போர்த்தி என்னை அடக்கம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்திருக்காரு. ஸோ கடைசியா இவர் ஆசைப்பட்டபடியே இவருக்கு எந்த சடங்குகளும் செய்யாம நாம் தமிழர் கட்சியோட கொடியை இவர் மேல போத்தி இவர் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க. நம்ம Manivannan அவர்களை எந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. இதே மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க எங்க மௌனி மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.